அருப்புக்கோட்டை மற்றும் காரியாபட்டி பகுதியில் அமைச்சர்கள் கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் மற்றும் தங்கம் தென்னரசு வீடு வீடாக சென்று ஓரணியில் தமிழ்நாடு தீவிர உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபட்டனர்.
மண், மொழி, மானம் காத்திட ஓரணியில் தமிழ்நாடு என்ற தலைப்பில் திமுக புதிய உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வை தொகுதி வாரியாக நடத்த திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இந்நிலையில் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் நெசவாளர் காலனி மற்றும் சொக்கலிங்கபுரம் பகுதிகளில் வீடு வீடாக சென்று ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். வீட்டில் உள்ள மக்களை சந்தித்து அரசின் திட்டங்கள் முறையாக வந்து சேர்ந்துள்ளதா, எந்த திட்டங்கள் உங்களுக்கு கிடைக்கவில்லை என கேட்டறிந்து உறுப்பினர் சேர்க்கை பணியில் ஈடுபட்டு வீட்டின் முன்பு ஓரணியில் தமிழ்நாடு என்ற வில்லையை ஒட்டினார். மேலும் அதேபோல் காரியாபட்டி பகுதியில் மல்லாங்கிணறு மற்றும் கள்ளக்குறிச்சியில் தமிழ்நாடு நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பொதுமக்களிடம் தமிழக அரசின் திட்டங்கள் உங்களை வந்து சேர்ந்துள்ளதா என கேட்டறிந்தும் மத்திய அரசு தமிழ்நாடு வஞ்சிப்பதாகவும் கூறி ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் ஈடுபட்டார். இதில் திமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Okay sir. First
உங்களை பார்க்கணுமா? இவங்க ரெண்டு பேரும் வரலையா? சொல்லுங்க அண்ணாச்சி, சொல்லுங்க.
உங்களுக்கு உரிமை தொகையெல்லாம் வருதா?
கடைசி ஆமா, அப்படியே போடுங்க. இல்லை, ஏன் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு
தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு அறநூறு
அறநூறு அறுபத்தி ரெண்டு அறுபத்தி
இன்னொரு
இன்னொரு நம்பரா?
ஆ, தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு.
தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு அறநூறு. ஏழு நம்பர் ஏழு நம்பர்.
இங்கே டிக் பண்ணியாச்சு, இங்கே டிக் பண்ணியாச்சு.
சரிங்க.